முதலாவது மலசலகூடம் திறந்து வைப்பு. லண்டனைச் சேர்ந்த காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கிய 1,35,000 ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக மலசலகூடமின்றி தவித்த வறிய குடும்பம் ஒன்றுக்கு இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. பயனாளியிடம் இன்று இந்த மலசலகூடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த குடும்பங்களுக்கு இந்த மலசலகூடத்தை அன்பளிப்பாக கட்டி வழங்கிய காரை சேனாதி அண்ணா அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பல உதவிகளை புரிகிறார். வரும் காணொலியில் தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க நன்றி காரை சேனாதி அண்ணா. இதை ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்ட அண்ணன் துவா அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
இந்த மலசலகூடத்தை நாங்கள் கட்டி கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இந்த அம்மாவுக்கு வந்து சுகவீனம் இருக்கிறா. அடுத்தது என்னென்னு சொன்னால், இந்த இருக்குது பாதை ஃபுல்லாக தண்ணி இங்கே. இது வந்து 7ஆம் மாதம் மட்டும் இந்த வீதி அளவு தரம் போய் வரையில இந்த பார்த்தா தெரியும். அப்படியே நாங்கள் இதை மலசலகூடத்தை கட்டி கொடுத்தது என்னென்னு சொன்னால், இதை தண்ணி நிற்க நிற்க இதை கட்டுறதுக்கு மிகவும் சிரமப்பட்டு நாங்கள். பார்த்தா தெரியும், பெரிய கிடங்கு வந்து பெரிய விட்டமாக தான் எடுத்துருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து அவர்கள் கட்டாயம் அந்த மலசலகூடம் தேவைன்றதுக்காக இந்த அம்மாவுக்கு நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். நாங்கள் அந்த பிள்ளைகளோட தான் இவ்வளோ காலம் வந்து மலசலகூடத்துக்கு போய் கொண்டிருந்தாங்க. அப்போ இவ்வளோ சிரமப்பட்டு, மிகவும் சிரமப்பட்டு தான் இந்த மலசலகூடத்தை கட்டினாங்க. ஏன்னா இந்த அம்மாவுக்கு கட்டாயம் கட்டி கொடுக்கணுன்றதுக்காக.
வன்னி மைந்தனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட ஒய்ஃபுக்கு கிட்னி பிரச்சனை, 2 கிட்னி பிரச்சனை. அதனால் நாங்கள் எங்களோட மனைவி இந்த மகளை விட்டாங்க. இவ்வளோ காலம் நாங்கள் போய் கொண்டிருந்தோம். அந்த எங்களுக்கு இது தந்ததுக்கு மிக்க வன்னி மைந்தனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் கிட்னி பிரச்சனைக்காக ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு 2 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் ரத்தம் எடுத்து போய் கொண்டிருக்கிறோம். அது கஷ்டம் நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உதவிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள.